ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இறால். நல்ல பெரிய இறாலாக தான் இருக்குது. இந்த இறால் வந்து நூறுரூபா. நூறுரூபாய்க்கு தேவலாமா? உங்கள் ஊரில் இந்த இறால் எவ்வளவு? நல்லா பெருசாக தான் இருக்குது. நல்லா இவ்வளோ பெருசாக இருக்குது. நூறுரூபா. நூறுரூபாய்க்கு பரவாயில்ல இல்லை? அடுத்ததாக இது வந்து தில்லை நண்டுன்னு சொல்லுவோம். அலையாத்தி காடுகளில் தில்லை மரத்து வேரில் இருக்கக்கூடிய நண்டு. இது நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்றைக்கி இந்த நண்டு தான் உயிராக தான் இருக்குது. விட்டால் ஓடிடும். தில்லை நண்டு, அதாவது வயல் நண்டு மாதிரி தான் இதுவும். அது அந்த இந்த மாங்க்ரோவ் காடுகள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு வகையான நண்டு. இது வந்து சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது, உடம்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த நண்டு. சேத்து பகுதியில் இருக்கும், அதனால தான் இது வந்து கருப்பாக இருக்குது. இந்த நண்டில் பாருங்கள், நல்லா முடி முளைச்சிருக்கும். இதில் இதோட காலில் எல்லாம் பாருங்கள் முடி முளைச்சிருக்கும். இதுதான் தில்லை நண்டு. உயிராக தான் இருக்குது. மூவ் ஆகிட்டு இருக்காங்க. வெளியில் விட்டோம் ஓடியே போயிடுவாங்க. இன்றைக்கி இதுதான் சமையல். ஓகே, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சங் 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 சங். முடி முளைச்ச நண்டு.